நூனே சாக்கினுக்கு பின்னால, இது என்னது? நூனே சாக்கின். நூனே சாக்கினுக்கு பின்னால இஃபாவுடைய 15 எழுத்துக்கள்ல ஒன்று ஆஃப் கொடுத்திருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனே சாக்கின் உள்ள நூனை மூக்களை மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். எப்படி குன்னா செய்யறோம்? யங் நம்ம காஞ்சாச்சால வரும் பாருங்க. நம்ம சட்டத்திலேயே ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் தமிழ் சப்ஜெக்ட்ல. பாருங்களேன், இக்கு எங்க இச்சு அப்படி வருது இல்லையா? அதே அந்த எங்க சவுண்டு தான் இங்க வரணும். சிலருக்கு மூக்கில் மறைச்சு ஓதுனா எப்படி மூக்க சிலர் க்ளோஸ் பண்ணி ஓதி ட்ரை பண்ணுவாங்க. அது வந்து குன்னா செய்யறதுக்கு அர்த்தம் கிடையாது. ஓகேவா? யங் இக்கு யங் அப்படி சொல்றோம் இல்லையா, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ இங்கிலீஷ்ல குரங்குக்கு என்ன சொல்லுவோம்? மங்கி அப்படி சொல்றோமா? அந்த இடத்துல என்ன லெட்டர் வெளிப்படுது? மங்கி, இங்க், அந்த இங்க். ஓகேவா? அதே போலதான் இங்க் பாட்டில் அப்படி சொல்லும் பொழுது இங்க், அந்த இங்க வருது இல்லையா, அந்த உச்சரிப்பு தான் இஹ்ஃபாவுடைய சட்டம். எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணிக்கணும். இது தன்வீனுக்கு பின்னால இருந்தாலும் சரி, நூனே சாக்கினுக்கு பின்னால வந்தாலும் சரிதான். ஓகே, பாருங்க, இப்ப சொல்லுவோமா மூக்குல மறைச்சி? மிம்மையம் அலிபு. அடுத்து பாருங்க, ஹம்சா சுகுன் சட்டம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா பயிற்சி பாடத்துல. பாருங்க இப்போ யக்தீஹிம் மின் நபியின், கடைசியில இந்த இன்ன வந்து அழுத்துறது இல்லை நீங்க, சரியா? அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்களேன். நபியின் தனியா தெரியணும் அந்த ஈயோடைய சவுண்டு. மறுபடியும் சொல்லுங்க, யக்தீஹிம் மின் நபியின் ஃபஹும் மின் மக்ரமின் மத்தலூன. மறுபடியும் நான் சொல்றேன், ஃபஹும் மின் மக்ரமின் முத்கலூன. இங்க பேஷ் வச்சு சொல்லுங்க, முத்கலூன. ஓகே, ராகமா சொல்லி கொண்டு போனோம். அதுதான் இந்த பாடத்துடைய முக்கியமான பயிற்சி. அப்போதான் நம்ம இதெல்லாம் நல்லா படிச்சாதான் ஸ்க்ரீன்ல வர்ற மாதிரியே நல்லா தெளிவா படிச்சு படிச்சு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். சரியா? அடுத்த 2 வர்ஸ் பாருங்க.
கஅய்யிம் மின் நபியின் மிர் ரப்பிர் ரஹீமின் மிர் ரப்பிர் ரஹீமின் அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம். இங்க பாருங்க, உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, மிம் மிம் மம் மம்ம அப்படி கொடுத்துருக்காங்கல்ல. இதோடைய சிங்கிள் சிங்கிளா எப்படி நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு இங்க கொடுத்துருக்காங்க. நான் இப்போ அந்த வார்த்தைகளை மட்டும் உங்களுக்கு நான் வந்துட்டு ஜூம் பண்ணி காட்டிட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். பாருங்க, ஸ்கிரீன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யறோம்? மிம் நல்லா அழுத்துறோமா, அது கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த மீமையும் இந்த மீமையும் அழுத்துறோம். மிம் அழுத்திட்டோமா, அதான் இங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஸ்ட் ரெண்டு மீமையும் சொல்ற உச்சரிப்பு பாருங்களேன். மம்ம ஃபினிஷ். இப்போ நான் சொல்றேன் பாருங்களேன். மிம் மிம் மம்ம மிம் மிம் மம்ம. ஓகேவா? இப்போ இந்த பாடம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்க, ஸ்கிரீன் பாருங்களேன். உமமிம் மிம் மம் மஅக. ஷத் நல்லா கவனிங்க. உமமிம் மம் மஅக. இப்படி நம்ம ஓதும் பொழுது நூனே சக்கின் சைலண்ட் ஆகிடுது. ஓகே பாருங்க. அடுத்து பேஜ் நம்பர் 54ல லாஸ்ட் 2 வர்ஸோட உங்களுக்கு இந்த ஷத்துடைய பயிற்சிகள் வந்து ஃபினிஷ் ஆகுது. ஸோ நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. பாருங்க, கூடவே சொல்லுங்க. லுக்கும் மிம்மா லுக்கும் மிம்மா நஹ்லுக்கும் மிம்மா. இது ரெண்டா பிரிச்சு சொல்லி கொடுத்துட்டு சரளமா சொல்லி கொடுக்குறேன். நஹ்லுக்கும் மிம்மா. இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும். இப்போ நான் ஓதுனது சரியா கவனிச்சு பாருங்க.
பாருங்க, உங்களுக்கே புரியும். நஹ்லுக்கும் அசைக்கவும் செய்யணும், ஷத்தையும் ஜாயின் பண்ணணும். நஹ்லுக்கும் மிம்மா இம் மஹீனின். லில்லிம் மின் யஹ்மூமின்.